ஏன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு மனிதரை கேள்விப்பட்டது, எப்போ பார்த்தாலும் என்ன செய்யறாரு, மனைவி விவாகரத்து திருமணம் முடிச்சா கொஞ்ச நாள்ல பார்த்தா டைவோர்ஸ் இப்படியே இருக்குது. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரை ஒரு தடவை சந்திச்ச நேரத்துல, நீங்க வந்து அதிகமா தலாக் பண்றீங்க அப்படின்னு கேட்ட உடனே, என்னைய விரும்புறாங்களே இவங்க அப்படின்றாங்க. வாங்க நான் உங்களுக்கு நிரூபிச்சு காட்டுறேன்னு அப்ப இருக்கிற மனைவிட்ட கூட்டிட்டு போறாரு. அப்ப வீட்டுல உட்கார்ந்த உடனே இவர் மனைவி அழைச்சி, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கிறேன், நீ உண்மையை மட்டும் சொல்லணும் அப்படின்றான். என்னன்னு கேட்கிறேன், நீங்க என்னை விரும்புறீங்களான்னு கேட்கிறார். அப்ப அந்த மனைவி சொல்லி, இந்த சப்ஜெக்ட் விட்டுட்டு வேற ஒரு சப்ஜெக்ட் பேசுவோமே அப்படின்றாங்க. நீ சொல்லித்தான் ஆகணும் அப்படின்றாங்க. அப்போ அவ சொல்றா, நான் சொல்லிடுறேன், எனக்கு உங்களை விருப்பமே இல்லைன்ட்டா. சரியா, நீங்க சரியா வராது, விருப்பம் இல்லை. ஆனா அவன் ஒழுக்கமாக்கிற, அவர் நல்லா இருக்கிற கடமை நடக்குது. பாத்தீங்களா, உமர்லாம் சொல்றாரு, இதுதான் நான் வந்து விவாகரத்து பண்றதுக்கு காரணம். எனக்கு இன்னும் விரும்புறாங்க இல்லையே, இதுதான் காரணம். ஒவ்வொருத்தரா முடிச்சு முடிச்சு பார்க்கல, யாரும் நம்மளை விரும்புற மாதிரி இல்லை, அதனாலதான் நான் டைவோர்ஸ் பண்றேன் அப்படின்றாங்க. உமர் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, அப்படியா அப்படின்னு யோசிக்கல. உமர் ரலியல்லாஹு மார்க்கத்தோட இந்த ஃபிக்ஹை விளங்கினவங்க, இந்த உலக இயல்புகளை புரிஞ்சுக்கணும், கற்பனையில பேசுறவங்க. அவங்க சொன்னாங்க, லைசத் குல்லுல் புயூதி துப்னா அலல் மஹப்பா, எல்லா வீடுகளும் நேசத்தில் கட்டப்படுபவைகள் அல்ல, எல்லா வீடுகளும் நேசத்தில் கட்டப்படுவைகள் அல்ல, மஹப்பத்தில் கட்டப்படுவைகள் அல்ல. வலாக்கின்னல் மஸ்ஊலியா, அதாவது பொறுப்பு, கடமை, இவைகளில் கட்டப்படுகின்ற வீடுகள் தான் அதிகம் அப்படின்னாங்க. மனைவிக்கு கணவனை பிடிக்காது, கணவனுக்கு மனைவியை பிடிக்காது. பிடிச்சா தான் வாழ்க்கைன்றதெல்லாம் என்னது, அதெல்லாம் சும்மா ஒரு நான் சொன்ன சந்திரனுக்கு கீழே வாழ்ற கனவு. சரியா, பிடிக்கும், அதாவது பிடிக்க கூடாதுன்னு சொல்ல வரல, ஆனா பிடிச்சா தான் வாழ்க்கைன்னு இருக்க கூடாது. பிடிச்சா அல்லாஹ் தாலா தந்த பெரிய ஒரு நியாமத், அல்லாஹ் தாலா தந்த பெரிய ஒரு நியாமத். உதாரணமா அல்லாஹ், ஆனா பிடிக்காமலே இருக்கும் அர்த்தம் இல்லை, ஒரு கொஞ்சமாவது பிடிக்கிற தன்மை ஒன்று இருக்கும். நம்ம அதுல எதிர்பார்க்கிறது வந்து உச்சகட்டமான தன்மை. அல்லாஹ் தாலா எப்பயுமே கணவனுக்கும் மனைவிகள் என்ன வச்சுக்கிறான், வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா, உங்களுக்கும் மத்தியில வந்து மவத்தத்தையும் அதாவது நேசத்தையும் ரஹ்மத்தையும் ஆக்கியிருக்கிறான். அந்த மவத்தத்தும் ரஹ்மத்தும் என்ன, அதனாலதான் நீ அவளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் என்ன செய்யறாய், செய்கிறாய். அதனாலதான் அவள் உனக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செய்கிறாள். நீ அவருக்கு செலவழிக்கிறது, அது இதன் இதெல்லாம் நடக்கிறது அந்த மவத்தத்தாலே ரஹ்மத்தாலே தான். இந்த மவத்தத்து வந்து 80-90% அப்படி இருக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க, 10% 5% உள்ளவங்களும் இருக்கிறாங்க, ஒரு வீதம் இல்லாதவங்களும் இருக்கிறாங்க. ஒரு வீதம் இல்லைன்னா அது வேற எங்க முடிஞ்சிடும், எப்படியோ ஒரு சைட்ல போய் டைவர்ஸ்ல என்ன செஞ்சிடும், அது முடிஞ்சு இருக்கிற அளவுக்கு அது மெயின்டைன் ஆயிட்டு போகும்.